மக்கள் நீதி மய்யத்தின் பல கட்ட போராட்டங்களுக்கு பின்பு காந்தி மாநகருக்கு மீண்டும் பஸ் வசதி, பொதுமக்கள் மகிழ்ச்சி. சென்ற வருடம் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மக்கள் நீதி மய்யம் சார்பாக காந்தி மாநகருக்கு ஏற்கனவே வந்த பஸ்களை நிறுத்திய காரணத்தால் மீண்டும் பஸ் வசதி வேண்டும் என்று மனு கொடுக்கப்பட்டது. அந்த மனுவானது போக்குவரத்து கழக ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டது. ஆணையர் அலுவலகத்திலிருந்து பதில் கடிதம் அனுப்பப்பட்டது. அதில் கூடிய விரைவில் தங்களுக்கு பஸ் வசதி செய்து தரப்படும் என்று உறுதியளித்தனர். ஆனால் பஸ் அனுப்பவில்லை. தொடர்ந்து மக்கள் நீதி மய்யத்தினர் மீண்டும் மீண்டும் அவர்களை தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டிருந்தனர். ஆனாலும் பஸ் வசதி கிடைக்கவில்லை. இந்த வருடம் ஜனவரி மாதம் தொடர்ந்து நான்கு முறை சென்று மக்களின் சிரமத்தை எடுத்துக் கூறி அவர்களிடம் வலியுறுத்தி கூறிய போது மக்களின் சிரமத்தையும் மக்கள் நீதி மய்யத்தினர் பலமுறை வலியுறுத்திய காரணத்தினாலும் தற்போது காந்தி மாநகருக்கு நூறு, நூறு சி மற்றும் எஸ் டூ ஒன் ஆகிய எண்களுடைய பேருந்துகள் அனுப்பியுள்ளனர். அதனால் காந்தி மாநகர் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். எனவே அப்பகுதி மக்கள் அரசு போக்குவரத்து கழகத்திற்கும் காந்தி மாநகர் இருபத்தைந்தாவது வார்டு மக்கள் நீதி மய்யத்தினருக்கும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ஏ கே பாபு இந்நிகழ்வில் A K B Babu, Balamanikandan, Muthumari, Manimozhi, Thandapani, Shanthi, Mohanraj, Daniel Raj, Sasikala Devi, Tajuddin, Krishnamurthy, Sukumar, Anandaraj, Chakravarthy, Shanthi அனைவருக்கும் காந்தி மாநகர் மக்கள் நீதி மய்ய மாநகர செயலாளர் மாரியப்பன் நன்றியை தெரிவித்தார்.
நீங்க இப்ப இந்த ஏரியா காந்தி மாநகர் தான் நீங்க?
ஆமாங்க, காந்தி மாநகர். நாங்கள் வந்து ஏழு எட்டு வருஷம் ஆச்சுங்க, இங்கே தான் இருக்கிறோம்.
சரி சரி.
நான் இன்கம் டேக்ஸ் வருமானத்தை.
இப்போ காந்தி மாநகர்ல இருந்து த்ரீ கே பஸ் மட்டும் தான் வந்துட்டு இருக்கு, சரிங்களா?
ஆமாங்க,
கொரோனாக்கு அப்புறம் வந்து பஸ்ஸே வரல,
கொரோனாக்கு அப்புறம் அதிகமாகவே பஸ் இல்லைங்க.
பஸ் வரல, த்ரீ கே மட்டும் தான் வந்துச்சு உங்களுக்கு.
ஆமாம், ஒரே பஸ் வரும், அது திடீர்னு வரும், திடீர்னு நின்று போயிடும்.
ம்
கேட்டால் ரிப்பேர்ன்றுவாங்க. நாங்கள் இறங்கி பாரதி நகரில் இறங்கி நடந்து வந்துட்டு தான் இருக்குங்க.
ம் ம் ம்
பாரதி நகர்ல இருந்து இறங்கி நடந்து வருவோம். நாய் தொல்லைகள் அதிகம், இதை விட அதிக நாய் தொல்லைகள் தான். நாய் விடுறது இல்லைங்க. நான் போலீஸ் குவார்டர்ஸ் எல்லாம் வரும்போது போலீஸ் குவார்டர்ஸ் வரும்போது நாய் இது துரத்தி தான் வருது.
கட் பண்ணி கட் பண்ணி.
அப்படி பயந்தெல்லாம் வரோம். நைட்டு நைட்டு எங்களுக்கு ஒன்பது மணிக்கு ஒரு பஸ் விட்டீங்கன்னா போதும் சார்.
இப்போ உங்களை மாதிரி பொதுமக்கள் வந்து நாங்க மக்கள் நீதி மையம் காந்தி காந்தி மாநகர் இருக்கிறோம்.
சரி சார். ஆ அப்படிங்களா? எங்க சார் இருக்கீங்க?
காந்தி மாநகர் மக்கள் நீதி மய்யம் தான்,
மக்கள் காந்தி மாநகரே தான்.
அப்படியா? சரி சரி சார்.
மக்கள் நீதி மய்யம் கட்சியில இருந்து
காந்தி மாநகர் தான் நாங்க.
ஆ சரிங்க சார்.
உங்களை மாதிரி யாராவது பொதுமக்கள்லாம் எங்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பஸ் விடுறோமாங்க, யாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க நீங்க சொல்லுங்க, ஒரு கோரிக்கை கொடுத்தாங்க.
சரிங்க சரிங்க. ஆ சரி சார்.
நாங்க போன வருஷம் வந்து கலெக்டர் மனு கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி
சரி சரி சரி
ஒரு வருஷமா
சரி சரி
இப்போ பஸ் எங்களுக்கு வந்திருக்கு உங்களுக்கு,
வந்துட்டு தான் இருக்கோம்.
சரி சார் சரிங்க.
சரிங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஓகே.
உண்மையிலுமே வாழ்க்கை உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷங்க.
ம் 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 ஓகே.
ஏன்னா இந்த பஸ் இல்லாத நடந்து போய் எத்தனையோ காலங்க வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ இந்த பஸ் வர்றதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ பஸ் இல்லைன்னா நீங்க ஆட்டோ எவ்வளோ கொடுத்து போய்கிட்டு இருந்தீங்க?
ஆட்டோக்கு நூறுரூவா, பார்னருக்கு நூறுரூவாங்க. இங்க இருக்கிற போலீஸ் குவார்டர்ஸ்க்கு ஐம்பது ரூபா, பார்னருக்கு நூறுரூவா கேட்பாங்க.
ஓ, சரி சரி. ஒரு
அங்கிட்டு நாங்க காந்திபுரம் போகணும்னா காந்திபுரத்துக்கு இங்கிட்டு எங்களுக்கு ஆஃபீஸுங்க.
ம்
நாங்க வருமானத்தோட செக்யூரிட்டியாக தான் வேலை பார்க்குறேன்.
சரி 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 ஓகே. காந்தி மாநகருக்கு வந்து பஸ் வசதி ரொம்ப வருஷம் இருந்து இப்போ நாங்கள் மக்கள் நீதி மய்யம் மூலமா பஸ் வந்து ஏற்பாடு பண்ணி பஸ் வந்துட்டு இருக்குது.
சரி. சரி சரி.
இன்னும் உங்களுக்கு என்ன எந்த விதமான பஸ் வேணும்னு சொல்லுங்க.
அதுதான் எங்களுக்கு வந்து காலையில் ஒரு ஏழ்ரையிலேருந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு அஞ்சரை வரைக்கும் எங்களுக்கு டைமுக்கு பஸ்ஸு வேணுங்க. ஏன்னா நாங்கள் வேலைக்கு போகிறவங்க, பஸ்ஸு வேணும் எங்களுக்கு.
ஓகே ஓகே இதுக்கு முன்னாடி பஸ் எப்படி போயிருந்தீங்க? ஆட்டோ போய்கிட்டு இருந்தீங்களா?
ஆட்டோவில் போய்கிட்டு இருந்தோம்.
அதுக்கு எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
சேர் ஆட்டோவில் போவாங்க, இல்லைன்னா இந்த ஆட்டோவில் போய் நூறுரூவா வாங்குறாங்க. பாரதி நகருக்கு போகிறதுக்கு இங்கிருந்து பாரதி நகருக்கு நூறுரூவா, பாரதி நகர்லேருந்து இங்கே வர்றதுக்கு நூறுரூவா வாங்குறாங்க.
ம்
அதில் தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இனிமேல் எங்களுக்கு பஸ் வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா சௌகரியமாக இருக்கும்.
ஓகே, பஸ் விட்டுருக்குறோம். மறுபடியும் உங்களுக்கு நிறைய பஸ் வரதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
ஆ சரி.
நன்றிங்கம்மா.
ஆ.
ஆ இப்போ காந்திமாருக்கு வந்து பல வருஷமா பஸ் வசதி இல்லை.
வணக்கம்.
த்ரீ கே பஸ் மட்டும் தான் வந்துட்டு இருக்குது. இப்போ மக்கள் நீதி மய்யம் மூலமா நாங்கள் ஏற்பாடு பண்ணி பல போராட்டத்துக்கு அப்புறம் பஸ் ஏற்பாடு பண்ணுறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
அதனால வந்து இது ஒரு தீவு மாதிரி தான் இருந்துச்சு. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பஸ் நிறைய வந்துட்டு போயிட்டு தான் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த ஏரியால இருந்து மட்டும் கொஞ்சம் வசதி குறைவாக தான் இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஹண்ட்ரட் சி இதெல்லாம் வருது, எஸ் டுவெண்ட்டி ஒன் சி இதெல்லாம் வருது. ஓகே, இது கொஞ்சம் ஏற்கனவே உள்ள நம்ம ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, அதை கொஞ்சம் ப்ராப்பராக இப்போ பயன்படுத்தினா நல்லா தான் ஓகே.
வேற எந்த மாதிரி உங்களுக்கு வேணும் வசதி என்ன வேணும்?
இல்லை, இன்னும் கொஞ்சம் இந்த பஸ் போக்குவரத்துகளை கொஞ்சம் சரி பண்ணிட்டாலே போதும் தான், நல்ல வசதி, பரவாயில்ல. ஏன்னா.
ஓகே, நன்றி. காந்தி மாநகருக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப வருஷமா பஸ் வராமல் இருந்தது.
ஆமா.
இப்போ வந்து மக்கள் நீதி மய்யம் மூ- பலகட்ட போராட்டத்துக்கு அப்புறம் பஸ் நாங்கள் வந்து முயற்சி எடுத்து பஸ் உங்களுக்கு விட்டுருக்குறோம்.
ஆ வருது. ஆமா. இப்போ வேற எடுத்து பண்றதுனால வருது.
ஆ பஸ் விட்டுருக்குறோம். இதனால உங்களுக்கு ஒன்று நன்மை தான் என்னன்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
நன்மைதான். நன்மைதாங்க, நன்மைதாங்க. கண்டிப்பா டெஃபினட்டா யார் கேட்டாலுமே சொல்லலாம். இது வந்து நன்மைதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரே பஸ் எதிர்பார்க்கறதுக்கு பின்னாடி ஒரு காசு கொடுத்தாலும் பரவாயில்ல. இங்கிருந்து மீறினா ஒரு ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் கணபதிக்கு அவ்வளோதானே. அப்படி கிடைச்சாலும் ஒரு பஸ் விட்டுறது நல்லது. அவங்க தான் ஜனங்க அப்படிதான் பஸ்ல பேசிக்கிறாங்க. எப்படின்னா, ஒரு பஸ் போனாலும் இனி ஒரு பஸ் வந்தா காசு கொடுக்குற பஸ்ஸாவது போட்டா நம்ம அந்த டைமிங்க்கு எத்தலாம்ல, அப்படிதான் பேசிக்கிறாங்க. லேடிஸ் இருபது ரூபாய் இருபது ரூபாய் இது.
ஆட்டோக்கு ஆட்டோக்கு எவ்வளோ கொடுத்தீங்க நீங்க? இங்கேருந்து போகிறதுக்கு இருபது ரூபா கொடுத்தீங்க. அந்த இருபது ரூபா இப்போ உங்களுக்கு பஸ் வந்தனால உங்களுக்கு மிச்சமாயிருச்சு.
ஆமா, மிச்சமாகுது.
இதனால உங்களுக்கு நல்லா யூஸ் தான்.
ஆமா, யூஸ் தாங்க, நல்லாவே யூஸ் தான்.
சரி, ஓகே மேம்.
சரிங்க. இது இது எவ்வளவோ உங்களுக்கு ஜனங்களுக்கு நன்மை தான். எல்லாருமே ரொம்ப இஷ்டப்படுறாங்க, ஐ பஸ் போட்டாங்க அப்படி ஒரு சந்தோஷமா தான் சொல்றாங்க.
இதான் மாற்று கட்சியெல்லாம் எல்லாருமே வந்து எல்லாருமே கோரிக்கை கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் தான் வந்து மக்கள் நீதி மய்யம் வந்து ஆஹ், நிறைய கலெக்டர் மனு கொடுத்தோம்.
சரி. ம்.
நாங்கள் டிப்போல போய் பேசினோம்.
சரிங்க.
கண்டிப்பாக ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் பஸ் விட்டுருக்காங்க.
ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
சுருக்கமா சொல்ல போனா ரொம்ப ரிஸ்க் எடுத்தாதான் இந்த வேலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லாட்டி இவ்வளவு தடவை எவ்வளவு பேர் சண்டை போட்டாச்சுங்க, எவ்வளவு எல்லாம் பண்ணியாச்சு. ஆனா இது வரைக்கும் பஸ்ஸே விடல. இந்த ரெண்டு வாரத்துக்குள்ளதான் அப்படி ஒண்ணு ரெண்டு அப்படியே வந்து வந்து ம் கரெக்டா வருது வருது வருது.
இப்போ ஒரு வாரத்துக்கு பஸ் வருது. கண்டிப்பாக உங்களுக்கு வருது. ஓகே மேடம், நன்றி.
என்ன ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்ன பின்ன அப்படி விட்டாங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே ரெகுலரா பஸ் இருக்கும்.
சரி
அது ஒரே டைம்ல பஸ் விட்டாங்கன்னா கஷ்டம்.
ஒன்று போய் அதுக்கு பின்னாடியே ஒன்று பின்னாடி வந்து அதில் எந்த பெனிஃபிட் இருக்காது. அப்போதாங்க போயிருப்பாங்க. ஒரு half an hour one hour அந்த மாதிரி இடைவெளி விட்டு வந்தால் பிரச்சனை இல்லை. எப்போவுமே காந்திபுரம் மாதிரி பஸ் இருக்குன்னு வைங்களேன்.
சரி.
இப்போ காந்திபுரத்துலேருந்து பார்த்தீங்களா கணபதிக்கு எவ்வளோ பஸ்ஸுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அன்னூர், புளியம்பட்டி அந்த மாதிரி போகிறது, காந்திமா நகர் வர்றது, சேர்மான் நகர் போகிறது, எல்லா ரூட்டுமே அதேனால எல்லாருக்குமே சௌகரியமாக இருக்கும்.